வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா சற்று முன்னர் ஒரு மனம் உருகக்கூடிய ஒரு சில விடயங்களை பகிர்ந்திருக்கின்றார். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. நாங்களும் நிறைய தடவை அதில் சம்பந்தமாக சிந்தித்திருக்கின்றோம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நீண்ட காலத்துக்கு பிறகு அவர் வீட்டில் சமைத்த உணவை சாப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அந்த சந்தோஷம் கன நாட்களுக்கு நீடிக்க போவதில்லை அப்படின்னு சொல்லியும், இன்னும் சில மனத்தியாலங்கள்ல ஒரு நீண்ட பயணத்துக்கு தயாராகி கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தார். சிறைச்சாலையில என்னை பார்க்க வருபவர்கள் நல்ல உணவை கொண்டு வந்து தரும்போது அவற்றை சாப்பிடுவதற்கு தனக்கு அங்கு மனம் இருக்கவில்லை அப்படின்னு சொல்லியும், அவற்றையெல்லாம் அங்கிருந்தவர்களிடமே பிரித்து கொடுத்து விட்டுத்தான் சிறைச்சாலை உணவையே விரும்பி வந்து உண்டு கொண்டேன் என்று சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். அப்போதெல்லாம் வந்து அவர் நினைப்பதாம், அஹ் மீண்டும் தான் வீடு செல்வேன், எல்லாவற்றையும் மறுபடியும் கழுவி துடைத்து பழையபடி சமைத்து சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த நீண்ட நாள் கனவு இன்று நின நனவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. சோறும் கரட் சம்பளம் இறைச்சி பிரட்டலும் செய்து கொண்டு போய் கட்டில் உட்கார்ந்த போதுதான் திருப்பியும் வந்தவர்கள் அழைப்பு வந்திருக்கின்றது. அண்ணா, நீங்கள் எங்களுடைய இடம் வந்து பார்க்க மாட்டீர்களா அப்படின்னு சொல்லி, இங்கேயும் அங்கேயும் தண்ணி நிற்கின்றது அப்படின்னு சொல்லி, முதலாவதாக பிசைந்த சோற்றுப்பிடி மிகுந்த அதுவே வந்து ஒரு கனமாக அவருக்கு தெரிந்திருக்கிறது சொல்லியும், விழுங்க முடியாதவாறு தொண்டையில தங்கிக் கொண்ட உணவை கண்ணீரோட விழுங்கி கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அவசர அவசரமாக உடுப்புடவைகளை எடுத்து காருக்குள் திணித்துக் கொண்டே ஏழை எளியவர்களுக்காக தனது பயணத்துக்காக அஹ், மெதுவாக வடக்கு நோக்கி மீண்டும் பயணிப்பதாக சொல்லியிருக்கின்றார். பொதுமக்களுக்காக எனக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த ஐந்து வருடங்கள் ஒவ்வொரு நாட்களுமே பொன்னானவை அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். சிலர் அதை அடாவடித்தனம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொள்ளலாம், சண்டித்தனம் என்று சொல்லியும் சொல்லிக்கொள்ளலாம். ஆனாலும் எது எவ்வாறாக இருந்தாலும் அவை அனைத்தும் பொதுமக்களுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அஹ் நாங்கள் இது சம்பந்தமாக சில விடயங்கள் யோசிச்சோம்னு சொல்லி சொன்னோம். அது என்னன்னா, இவர் வந்து எப்போ பார்த்தாலும் காருக்குள்ள தான் இருப்பார். அஹ் தொடர்ச்சியாக இங்கே கடைகளில் சாப்பிட்ற மாதிரியான வீடியோக்கள் தான் வரும். அஹ் வீட்டு வீடு அப்படின்ற வந்து இவர் இவருக்கு இருக்கான்றே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அதே போல தொடர்ச்சியான பயணத்திலையும் ஈடுபட்டு இருப்பார். அதாவது யாழ்ப்பாணத்திலேருந்து கொண்டு அஹ் கொழும்புக்கு போறது எல்லாம், அப்புறம் கொழும்புல வந்து யாழ்ப்பாணம் போறேன்னு சொல்லி எல்லாமே செல்ஃப் டிரைவ்லான் இருக்கிறார். தானே தான் போறார், தானே தான் வாரார், எல்லாமே தானே ஓடிக்கொள்றார். அப்ப எங்களுக்கு ஒரு ஆச்சரியம்னு சொன்னா, ஒரு தனி மனிதனால வந்து இவ்வளவு தூரம் எப்படி இதை வந்து அஹ், தாக்கு பிடிக்க இயலும், அதாவது இவ்வளவு தூரம் வந்து போகணும். எனக்கு ஒரு நாளைக்கு கிளம்பு போயிட்டு வந்தால், அதாவது பஸ்லயோ ட்ரெயின்ல போயிட்டு வந்தாலே மூணு நாளைக்கு தூங்கணும் போல இருக்கும். ஆனா எப்படி இவர் தொடர்ச்சியாக இந்த மாதிரி எல்லாம் போய் கொள்றார், ஆஹ் தொடர்ச்சியாக சாப்பிடுறார், இந்த மாதிரி வெளியிலேயே சாப்பிட்டு கொள்றார், தொடர்ச்சியாக காருக்குள்ளே இருந்தபடியே காய்ச்சி கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு எல்லாம் பார்க்க, அது அவருடைய தனிப்பட்ட ரீதியிலேயே பழக்கத்துக்கு வந்த ஒன்றா கூட இருக்கலாம். காரணமாக குறிப்பிட்ட வயதுக்குள்ளேயே தாய் தந்தையரை வந்து இழந்துட்டார். அதுக்கு பிறகு வந்து ஹாஸ்டல் யூனிவர்சிட்டின்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட ரீதியான வாழ்க்கை தான் வந்து அவர் வாழ்றதுக்குரிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அப்படின்னா அவர் வாழ்க்கையில பழகி இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் என்ன, ஒரு விஷயம் பழகிட்டுன்றதுக்காண்டி கட்டாயம் நாங்கள் அப்படிதான் இருக்கணுமன்ற எந்த கட்டாயமும் இல்லை. அதை தாண்டியும் வாழ்க்கை இருக்கு, உலகம் இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அஹ் அதை அவர் விரும்பினாலும் விரும்பலையோ அவர் தனிப்பட்ட அஹ், தேர்ந்தெடுப்புகள். அஹ், அதை வச்சுக்கொண்டு அவர் வந்து வாழ்ந்து கொள்ளலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கட்டாயம் சொல்றார், அஹ், தான் பொதுமக்களுக்காகத்தான் பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அஹ் அப்ப அந்த வகையில நாங்கள் அதில் வந்து நாங்கள் எங்களால் அதை அவற்று அதை வந்து விமர்சிக்கல. அது காரணம் பொதுமக்களுக்காக அவர் செய்கிறார், அவர் ஒரு பிரதிநிதி, மக்களுடைய பிரதிநிதி என்று நாங்கள் அதை வந்து விமர்சிக்கல. ஆனால் அஹ் தனிப்பட்ட ரீதியில் அவர் தண்ணியில நலம் எடுத்துக்கொள்றதும் ஆரோக்கியமாக அவர் வாழ்க்கையை பேணுறதும் வந்து அவர் மக்கள் பிரதிநிதி அந்த வேலை ஒரு நீண்ட காலத்துக்கு வாழ்ந்து நிறைய விஷயங்களை இன்னும் ஆரோக்கியமான முறையில செய்யறதுக்குரிய வாய்ப்பா அமையும் அப்படின்றது வந்து எங்களுடைய ஒரு கருத்து. அஹ் காரணம் அந்த டிப்ரெஷன்ன்றது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, அது தனிப்பட்ட ரீதியில எவ்வளவோ கஷ்டம். அஹ் அர்ச்சுனா கூட ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னம் ஒரு பதிவுல கூட சொல்லியிருந்தார், அதாவது தண்டை தலையடி தனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரியும், இதுகள் வந்து வெளியில இருக்கிற யாருக்குமே தெரிய போறது இல்லை அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்தை சொல்லி அஹ் தான் சில இடங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படுறது சம்பந்தமாக ஒரு விளக்கத்தை முன்வைத்திருந்தார். அஹ் உண்மையிலே நாங்கள் அந்த நேரமும் அந்த வீடியோ வந்து போட்டு அதுலேயும் இதை சொல்லி இதை இதை நிறைய பேர் கண்டுகொள்ளையில. ஆனால் அது அது பெரிய ஒரு வீடியோல அது சின்ன ஒரு பகுதியை தான் நான் சொல்லியிருந்தார். நாங்கள் எப்பவுமே அதில் தான் வந்து கவ- மிக கவனமாக பார்க்குறோம். நாங்கள் நாங்கள் உடனே எங்கள்ட வீடியோவில் அதை பற்றி வந்து கொஞ்சம் விளக்கமாகவே சொல்லியிருந்தோம். அவருக்கு அவ- அவையவை கண்டு சில இருக்கிற பிரச்சனைகளை வந்து மிக கவனமாக வந்து அவை கையாளணும். காரணம் இது ஒரு பொது பிரதிநிதி, கட்டாயம் தேவையான ஒரு நபர், மக்கள் கஷ்டப்பட்டு தான் வந்து வாக்கு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இவ அதை விட இவருக்கு நிறைய வே- அதாவது சாதாரண ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தாண்டி மிகப்பெரிய அளவில் வேலை திட்டங்கள் இவரிடம் மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதை விட மக்கள் அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள். அப்ப அந்த வகையில இவர் வந்து தன்னுடைய தனிப்பட்ட நலனும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்றது வந்து நல்லம் அப்படின்றத வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்து. அஹ் உங்களுடைய கருத்துக்களை எங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.